வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு தார் ரஸ்தாளி பழம் வந்து அழகாக பழமாயிட்டிருக்குங்க. நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு போட்டிருப்பேன். வாழைப்பழம் வந்து நீங்கள் ஒவ்வொரு சீப்பாக வெட்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சீப்பு பழமாயி சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு சீப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் முழு தாரையும் வெட்டாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சீப்பு பழம் தார்லேயே சூப்பராக பழுத்துருச்சுங்க. அதை கட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நான் இந்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு குண்டு குண்டாக ரெட் செரிஸ் நிறைய வந்துட்டுருக்குங்க. ஒரே ஒரு ஆச்சரியம் என்னென்னா இந்த வாரத்தில் பழங்கள் நல்லா ஸ்வீட்டாக மாறியிருக்குங்க. நல்லா குண்டாகவும் இருக்குது, அப்புறம் ஸ்வீட்டாகவும் இருந்திருக்கு. ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ நல்லாவே வந்து மாற்றம் இருக்குங்க. பழங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பழங்கள் ஒரு கொம்பில் பாருங்கள், ஒரு லைன்லேருந்து கீழே வரைக்கும் நிறைய செடிகள் வந்து வரப்போகுதுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இதை வந்து செடியில் இந்த பச்சை கலரில் நல்லா ரெட்டாக தொங்கும்போது நம்மளுக்கு பறிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்றைக்கும் வந்து நல்லா ஒரு கை நிறைய நம்மளுக்கு பார்படாஸ் செடி வந்து கிடச்சிதுங்க. எனக்கு கொஞ்சம் காய்களும் சாப்பிட பிடிக்குங்கனால காய்களும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்து இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடை தாங்க. கருப்பு கத்திரிக்காய்க்கு பாவம் ஏதோ ஒரு வியாதி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்மளுக்கு இந்த செடிகள் வந்து காய்கள் கொடுக்குதுங்க. போன வருஷம் 2024 அக்ரி இன்டெக்ஸில் இந்த நாற்றுக்களெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து நட்டு வச்சேன். இன்றைக்கி மறுபடியும் ஜூலை 10 to 14 வந்து நம்ம கோயம்புத்தூர் கொடிசியாவில் அக்ரி இன்டெக்ஸ் 2025 போட்டாங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்த்து இந்த வருஷமும் நம்மளுக்கு தோட்டத்துக்கு புதுசாக என்னென்ன நாற்றுக்கள், விதைகள், அப்புறம் வந்து என்ன வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிது அப்படின்னு கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். நான் வந்துட்டு பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேங்க. கிட்டத்தட்ட எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா ஒரு வருஷமாக வந்து நம்மளுக்கு தொடர்ந்து வந்து இந்த கத்திரிக்காய் செடிகளில் வந்து நல்ல விதமாக காய்கள் கிடச்சிக்கிட்டு தாங்க இருக்குது. எல்லா கலர் கத்திரிக்காய்கள்லேயுமே நம்மளுக்கு வந்து பர்பிள்னாலும் சரி, ஒயிட் கத்திரிக்காய், க்ரீன் கத்திரிக்காய் எல்லாத்துலேயுமே வந்துட்டு பூச்சி தாக்கம் எதுவும் இல்லாமல் நிறைய வந்து நம்மளுக்கு காய்கள் கொடுத்துருச்சு. ஒரு வருஷமாக நம்ம அவங்கள வந்து அறுவடை பண்ணி நல்லாவே எடுத்துக்கிட்டோம். மல்பெரி கட்டிங்ஸ் நான் ஒரு 4-5 சேல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய வந்து காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மல்பெரி பழங்கள் நல்லா சூப்பராக பிளாக்காக 2 பழம் பழுத்திருந்தது பாருங்கள். அதை எடுத்துக்கிட்டேன். குட்டி பழம்னாலும் அவ்வளோ அழகுங்க. எறும்பெல்லாம் இனிப்புக்கு ஏற்கனவே ஊற ஆரம்பிச்சாச்சு. இந்த இன்னுமே நிறைய வந்து மல்பெரி வந்து வரப்போகுதுங்க. குட்டி குட்டி கொம்பில் கூட அவ்வளோ பழங்கள் வந்து வர தயாராக இருக்குது. ஒரே ஒரு குச்சி தான் இருக்குங்க, ஒரு சின்ன பாக்கெட்டில் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 பழம் வந்து வரப்போகுது. அந்த அளவுக்கு மல்பெரி வந்து விட்டுருக்குங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ பழங்கள் பாருங்கள். இது வந்துட்டு இன்னுமே வந்து நல்லா பெருசாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இப்போ குட்டி குட்டியாக தெரியுது, உங்களுக்கு சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல என்னால். இனியும் அப்படியே வந்து நாளுக்கு நாள் நல்லா வளரும்போது பழங்கள் நல்லா நீள நீளமாக ஆகும். ஒரு குட்டி கொம்பு தாங்க, எவ்வளோ பழம் பாருங்கள். பார்க்கவே ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆடி பட்டத்துக்காக நான் தோட்டம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. எல்லாமே அறுவடை முடிஞ்ச செடிகளான அவரைக்காய், வெண்டைக்காய், தக்காளியில் காஞ்சு போனது, அப்புறம் ஸ்வாட் பீன்ஸோட காஞ்சு போன செடிகள், கத்திரிக்காவோட காஞ்சு போன செடிகள் எல்லாம் எடுத்தாச்சுங்க. க்ரோ பேக் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பங்கு மண், ஒரு பங்கு கொக்கோ, 2 பங்கு கொக்கோ பிட், ஒரு பங்கு மண்புழு உரம், அப்புறம் ரோஸ் மிக்சர், அப்புறம் வேப்பம் புண்ணாக்குன்னு சொல்லி எல்லாமே சூப்பராக நிரப்பி வச்சுருக்கேங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம விதைகள் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கடகடன்னு ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் போட்டு விடலாம் அப்படிங்கிறதுக்காகங்க. பாரிஜாத பூ அப்படின்னா வந்துட்டு எனக்கு முதல் தெரியாதுங்க. பழைய பாட்டில் கேள்விப்பட்டிருக்கோம் பாரிஜாத பூவே அப்படின்ட்டு. ஆனாங்க இந்த பூ வந்து விரிஞ்சதுன்னா அவ்வளோ சூப்பரான மணங்க. இதோட ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாங்க, இதோட மொட்டு பார்த்திங்கன்னா பச்சை கலர்லேயே இலை மாதிரியே தான் இருக்குங்க. மொட்டு வர்றதே எனக்கு தெரியறதில்ல. பூ விரிஞ்சால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓ இதில் ஒரு பூ விரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கி தோட்டத்தில் நம்மளுக்கு ஒரு பூ விரிஞ்சிருக்குங்க, பாரிஜாத பூ. சூப்பரான மணங்க. நான் வந்து விரிஞ்சிருந்த பூவை எடுத்துட்டேன். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பூ வந்து சாமிக்கு போடுறதுக்காக இன்றைக்கி தோட்டத்துலேருந்து எடுத்துட்டேங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ரோ பேக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 2 க்ரோ பேக்கில் மட்டும் பார்த்திங்கன்னா மல்லித்தழை வந்து நம்மளுக்கு சுத்தமாகவே காலி ஆயிடுச்சுங்க. ஏற்கனவே வந்து முழு மல்லியை ஒன்றா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க. அப்படி உடச்சி போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு பழைய மல்லியாக இருக்கணும். முழுசு முழுசாக அப்படியே போடக்கூடாது. ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா முளைக்குங்க. நான் ஒரு க்ரோ பேக்கில் வந்துட்டு இந்த மாதிரி கீரை க்ரோ பேக்குன்னு சொல்லுவாங்க இதை. இதில் வந்துட்டு எல்லாமே வந்து மண் கலவை நான் சொன்ன காம்பினேஷனில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த உடச்ச மல்லியை போட்டு விட்டு நல்லா வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டோம்னா போதுங்க. நம்மளுக்கு மேலே வந்து உங்களுக்கு விதைகள் மூடணும். அதுக்காக நான் கொஞ்சம் வந்து மண் வந்து போட்டு அப்படியே தூவி விட்டுருக்கேன். அப்போ வந்து விதைகள் உள்ளே போயிடும். ரொம்பவும் உள்ளே போக தேவையில்லை. இந்த மாதிரி லேசாக ஒன்றா ரெண்டாக மண்ணை தூவிட்டு கையில் பரப்பி விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து மல்லித்தழை வர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாளோட ஹார்வெஸ்ட்லேயும் பார்த்திங்கன்னா நான் போன வீடியோவில் காமிச்ச அந்த பிரான்ச்சில் பாருங்கள் எவ்வளோ பழம், அப்பா சூப்பராக பழமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு குண்டு பழம் சைஸுங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. நான் காமிச்ச பிரான்ச் ஃபுல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கீழே விழுகிறதுக்கு முன்னாடி எடுத்துடணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் ஃபுல்லாக என்னோடய இதாக இருந்தது. அதனால் மேக்ஸிமம் வந்து முன்னாடியே எடுத்துட்டேங்க. கீழே விழுக விடலை. பழம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. கொஞ்சம் வந்து வெள்ளை பூச்சிகள் வர ஆரம்பிச்சதுனால கட்டெரும்புகள் நிறையாவே செடி ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குது. கட்டெரும்பை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதாவது எறும்பு மருந்து இல்லை பஞ்சகாவியா இல்லை மீன் அமிலம் இதை கொடுத்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாங்க. ஏன்னா இந்த சாப்பிட்ற பழத்துக்கு நம்ம வேறு எந்த கெமிக்கல் உரமும் கெமிக்கல் பெஸ்டிசைட்ஸ் மாதிரி கொடுக்கக்கூடாது, பூச்சிக்கொல்லி கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம செடி பழங்கள் சாப்பிட்றோம், ஜூஸ் பண்ணுறோம், ரசம் பண்ணுறோங்கிறதுனால நான் இந்த மாதிரி ஆர்கானிக் பூச்சி விரட்டி ஏதாவது கொடுப்பேங்க. போன வருஷம் அக்ரி இன்டெக்ஸில் நான் ஆர்கானிக் பூச்சி விரட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதையும் நிறைய தடவை யூஸ் பண்ணுங்க, நல்லா ரிசல்ட் இருக்குது. உங்களுக்கு அதுவும் வந்து என்ன கம்பெனி என்னங்கிற டீட்டெயில்ஸ் கூட போடுறேங்க. எவ்வளோ பெரிய குண்டு பழங்க இன்றைக்கி ஒரு தொட்டியில் எடுத்து நிரப்பிக்கிட்டாச்சுங்க. பழங்கள் நல்லா அப்படியே ஆரோக்கியமாக குண்டு குண்டாக இப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷான பழத்தை பார்க்கும்போது நம்மளுக்கே அவ்வளோ சூப்பராக பிடிக்குதுங்க. இயற்கையோட அழகுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாதுங்க. இயற்கை வந்து அவ்வளோ சூப்பராக கண்ணை பறிக்கிற பழங்களை நம்மளுக்காக கொடுத்துருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாட்டு வல்லாரை வச்சுருந்தேன். ஆனால் அது செத்து போச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டேன். நான் இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்தப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா நடுவில் பச்சை கலரில் ஏதோ தெரிஞ்ச மாதிரி இருந்தது. நம்ம நாட்டு வல்லாரை எங்கேயோ ஒரு பீஸ் இருந்திருக்கும் போல் இருக்குங்க. அதுலேருந்து உயிர் பிடிச்சி சூப்பராக இப்போ ஒரு 10 இலைகளுக்கு மேலே வச்சிருச்சு. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை நான் ரொம்ப நாளாக எடுக்கவே இல்லை. அப்படியே வந்து நல்லா படர விட்டுட்டேன். லேசாக கொஞ்சமாக தான் இருந்த மாதிரி இருந்தது. சில இடத்துல பாருங்கள் அப்படியே நல்லா பச்சையாக இருக்குது, சில இடத்துல நல்லா செகப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து நல்லா ஒரு பெரிய கட்டை ஆகிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை நம்ம பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற மெடிக்கல் யூசஸும் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இந்த கீரை வகைகளுக்கும் அதுக்குண்டான யூசஸ் கண்டிப்பாக இருக்கும். நல்லா வந்து ஒரு கட்டு வந்து எடுத்தாச்சுங்க. இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் மற்ற கீரைகள் பண்ணுற மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஒரு 2 தடவை தான் வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே நல்லா படர விட்டுட்டேன், எடுக்கலை. இப்போ கொஞ்சம் நல்லாவே படர்ந்துருச்சு, ஃபுல்லாகவே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இப்போ எடுத்து விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் வளர்ந்துரும் அப்படின்ட்டு ஒரு கட்டு எடுத்தாச்சுங்க. நம்ம ஸ்வாட் பீன்ஸ் நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷமாக நம்மளுக்காக நிறையா காய்ச்சிருச்சுங்க. இன்றைக்கி வந்து நான் தோட்டம் க்ளீன் பண்ணும்போது அதுக்கு வச்சுட்டு இருந்த சப்போர்ட் எல்லாமே கீழே விழுந்துருச்சு. எல்லா சப்போர்ட்டோட கட்டைகளை நான் எடுத்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. எடுத்த வேகத்தில் பாவம் கீழே விழுந்துருச்சுங்க ஸ்வாட் பீன்ஸ் செடி. கீழே விழுந்தாலுமே ஆனால் நிறைய பிஞ்சுகள் வச்சுருந்ததுங்க. பிஞ்சுகள் எல்லாம் நல்லா முத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்வாட் பீன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு மாவு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். சாதாரண நம்ம பீன்ஸ் மாதிரியே இருக்குங்க. நம்ம ஊட்டி பீன்ஸ் வாங்குகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே நல்லா வந்து பொரியல் பண்ணலாம். இந்த 2 காய்கள் முத்தலை, அப்படியே ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆயிடுச்சு, என்னன்னு தெரியலங்க. இன்றைக்கி கிடச்ச ஸ்வாட் பீன்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் நம்மளோட பன்னீர் ரோஸ் வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி நமக்காக ஒரு ரோஸ் பூத்துருக்கு, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி அறுவடையில் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் கிடச்சிருக்குங்க. வீட்டுக்கு வெளியே பார்த்திங்கன்னா நான் ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தேன். அது அங்கே பூக்கவே மாட்டேங்குதே சொல்லிட்டு நான் பதியம் போட்டு கொண்டு வந்து கார்டனில் வச்சுருந்தேங்க. அடுத்து அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் முருங்கைக்கீரை வந்து ஒரு கட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரைகள் வந்து எடுக்கிறதுக்காக நான் வந்திருக்கேங்க. போன தடவை அடித்த காற்றுல வந்து நம்ம முருங்கை மரம் கீழே சாஞ்சிருந்தது. இப்போ வந்து மறுபடியும் தழைஞ்சு வந்து நல்லா முருங்கைக்கீரைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு ஒரு கட்டு முருங்கைக்கீரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரைகள் எடுத்தாச்சுங்க. முருங்கைக்கீரை நம்ம கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 தடவை 3 தடவை சாப்பிட்லாங்க. ஈஸியாக கிடைக்கக்கூடியது, நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ சத்து நிறைஞ்சது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா க்ளீன் பண்ணுறதுக்கான டைம் தான். கோழிக்கொண்டை பூ தோட்டத்தில் செத்துருச்சு அப்படிங்கிறப்ப ஒரே ஒரு பூ பூத்து கிடந்ததுங்க சூப்பராக. இங்கே பாருங்கள், கட்டெரும்புகள் எவ்வளோ ஊறுது எல்லா செடியிலையுமே. நம்மளோட சிவப்பு வெண்டைக்காய் செடிகள் வந்து நல்லாவே உயிர் பிடிச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பூசணிக்காய் பூவை பார்க்கும்போது நம்ம சின்ன வயசில் பிள்ளையாருக்கு பூ சொருகிறதுக்காக தேடுவோம். பூக்கள் அழகாக பூத்துருக்குங்க. ஒரு பிஞ்சும் வர ஆரம்பிச்சிருச்சு நம்ம வெள்ளை பூசணிக்காய். அப்படியே கீழே காய் நல்லா தொங்கிட்டுருக்கு. இதுதான் நான் சொன்ன மல்லிகைப்பூ பதியம்ங்க. இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல் முதல்ல ஒரு 3 பூ வந்து பூத்து விரிஞ்சிருக்கு. நானும் கவனிக்கலைங்க, பூ நல்லாவே விரிஞ்சிருச்சு. இருந்தாலும் எடுத்துக்கிட்டேன், ஃபஸ்ட் டைம் வந்த பூ அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்மளோட அறுவடை பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான். செரி, அப்புறம் முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, ஒரு பன்னீர் ரோஸ், அப்புறம் ஸ்வாட் பீன்ஸ், மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தோட்டத்தில் இருந்ததை எடுத்துட்டேங்க. தோட்டம் வந்து ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிறதுனால எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இனி நம்மளுக்கு வர்ற பட்டத்தில் தான் நம்ம வந்து கொடிக்காய்கள், பந்தல் காய்கள், அப்புறம் குத்துச்செடிகள் இது மாதிரி நிறையா வைக்கணும். முள்ளங்கி எல்லாமே வைக்கிறதுக்கு இப்போ கால சூழ்நிலை சரியாக இல்லைங்க, ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால. இங்கே பார்த்திங்கன்னா நான் ஒரு ரோஸ் செடி வாங்கிட்டு வந்திருந்தேன் 2 வாரத்துக்கு முன்னாடி. மாற்றி வைக்கிறதுக்கான சூழ்நிலையே கிடைக்கல. ரோஸ்மெரியும் ஒரு ரோஸ் செடியும், ரோஸ்மெரியும் மாற்றி வைக்கிறதுக்கான சூழ்நிலையே இல்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் மோடமாக ஒரு மாதிரி கிளைமேட் நல்லா இருந்ததுனால 2 பேரையும் மாற்றி வச்சாச்சுங்க. காஞ்ச ரோஸை கண்டிப்பாக கட் பண்ணி எடுத்துடணும், அப்போ தான் வந்து நல்லா வந்து வரும். இந்த ஜினியா பூக்கள் வந்து காய வச்சுருக்கேங்க, நம்மளுக்கு விதைகள் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாளும் நம்மளுக்கு பாரிஜாதமில் வந்து மொட்டுக்கள் வந்திருந்தது. நான் சொன்ன மாதிரி பாரிஜாதம் வந்து மொட்டுக்கள் வர்றதே தெரியாது. லேசாக ஒரு லேயர் வெளில வரும்போது தான் நம்மளுக்கு தெரியும் இங்கே ஒரு மொட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்படி இருக்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும்.
அடுத்த நாளும் நம்மளுக்கு பாரிஜாதம் ஒரு பூ கொடுத்துருந்ததுங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. இதையும் எடுத்துக்கிட்டேன். இந்த வாரத்தில் நம்மளுக்கு 2-3 பாரிஜாத பூ வரப்போகுது. ஏன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு மொட்டு இருக்குங்க. இந்த பூ பார்க்குறக்கு மல்லிகைப்பூவோட பெரிய சைஸ் மாதிரி இருக்குங்க. மல்லிகைப்பூவை விட ஒரு சூப்பரான மணம். நம்மளோட சம்பங்கி பூ அப்புறம் வந்துட்டு லில்லி பூ அதெல்லாம் கலந்து வந்து ஒரு மணம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பரான மணம் இருக்குங்க. க்ரோ பேக்ஸ் எல்லாம் வந்து போன சீசனில் ரொம்ப ஹார்டாயிடுச்சு. அதனால் நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. மல்லித்தழை நம்மளுக்கு நிறைய தேவைப்படும். டெய்லி சமையலில் வந்துட்டு நம்ம கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா இதெல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். 2-3 க்ரோ பேக்கில் போடலாம் அப்படின்னு தான் என்னோடய ஐடியாவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சரி ஃபஸ்ட்டு ஒரு க்ரோ பேக்கில் போட்டுட்டு இந்த சூழ்நிலைக்கு மல்லித்தழையோட வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்டு லேசாக வந்து கையில் மண்ணை போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மண்ணை தூண் அப்படி நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா மேலாப்பில் இருந்து நல்லா வளருங்க. இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி போட்டு விடுங்க. சின்ன க்ரோ பேக்னாலும் நீங்கள் இது மாதிரியே பண்ணிக்கலாம். மண் கலவை நான் என்னென்ன கலக்கணும் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருக்கேங்க. அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நம்மளுக்கு விளைச்சல் கிடைக்குங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.